திரு கணேஷ்குமார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம், முதல்ல நீங்க போட்டியிடுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத இன்னும் 2 நாட்கள்ல அறிவிப்பு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் கணிசமான செல்வாக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி, போட்டியிடுவீர்களா? அப்படி போட்டியிட்டாலும் உங்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அது எப்படியான ஒரு களமா இருக்கும்னு பாக்குறீங்க?
இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய மக்கள் பணி தொடரும்னு மருத்துவர் ஐயா அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார். அதனால வெற்றி தோல்வி என்பதெல்லாம் தாண்டி மக்கள் பணியில மக்கள் போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்க போறோம்.
ம்
மக்களுக்கான ஒரு புரிதல் வரும்பொழுது எங்களுடைய வெற்றி நிச்சயமாக சாத்தியமாகும் என்ற ஒரு நம்பிக்கையோட தான் நாங்க அரசியல் களத்துல பயணிச்சுட்டு இருக்கிறோம்.
ம்
இப்ப இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை என்னை போன்று இருப்பவர்கள், அதாவது போட்டியிட வேண்டும் என்ற ஆர்வத்துல தான் வந்து நாங்க வற்புறுத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு வரோம். ஆனா எங்களுடைய தலைமை என்ன முடிவு செய்கிறதோ அதை பொறுத்து, ஏனென்றால் பெண்ணகரம் இடைத்தேர்தலுக்கு பிறகு நாங்கள் இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்ற ஒரு கொள்கை முடிவை எடுத்து அறிவித்திருக்கிறோம்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில போட்டியிட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால தலைமையிடம் எங்கள் நிர்வாக குழுவும் மருத்துவர் ஐயா அவர்களும் சேர்ந்து அதற்கு குறித்த ஒரு நல்ல முடிவை வந்து அறிவிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை இப்ப இங்க முன்னாடி பேசியவங்க எல்லாம் பல கருத்துக்களை சொன்னாங்க.
ம்
கணிசமான வாக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை 2016 தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 48,000 வாக்குகள் அங்கே வாங்கியிருக்கோம்.
ம் ம்
இரண்டாவது இடத்துக்கு கூட வந்திருக்கிறோம். இரண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி தனித்தாக 234 தொகுதியிலையும் போட்டியிட்ட காலகட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நான் எங்களுடைய வாக்கு வங்கி என்பது மிகப்பெரிய வாக்கு வங்கியாக அங்கே இருக்கிறது.
ம் ஓகே.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2019 அந்த இடைத்தேர்தல் வந்த காலகட்டத்தில் எங்களுடைய கூட்டணியில அதிமுக அலைன்ஸ்ல மரியாதைக்குரிய முத்தமிழ் செல்வன் இப்பொழுது அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் கூட கிட்டத்தட்ட 30,000 வாக்குகள் வித்தியாசம் அறிவிக்கக்கூடிய சூழ்நிலை என்ற நியூஸ்ல எல்லாம் பார்த்தேன்.
ம் இல்லை, இன்னும் அறிவிக்கப்படலை. ம் ஆமாம் ஆமாம், ஆல்மோஸ்ட் அவர் தான் சொல்கிறாங்க. ஓகே. ம் ம்
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை அவர் 35,000 வாக்குகள் வந்து எங்களோட கூட்டணியில் தான் இருந்தாங்க.
சரி.
எங்களை பொறுத்தவரை நிச்சயமாக இதுல வந்து வன்னியர்களுடைய வாழ்வாதாரம் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி, அந்த தொகுதியில தான் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நான் வந்து நிறைவேற்றி தருவேன் என்று உத்தரவாதம் அளித்த தொகுதி, அந்த மக்களிடம் சத்தியம் செய்த தொகுதி.
ம் கரெக்ட்.
15% நாங்கள் இடஒதுக்கீடு தருவோன்ட்டு இந்த 10.5% நிறைவேற்றுவதற்கே இன்று வரை வந்து காலதாமதம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் எங்கள் பிரச்சார ரீதி
ம் ம் ரைட், அந்த இடத்துக்கு தான் நான் வரேன். இல்லை, அதே விக்கிரவாண்டியில தான் அவர் சொன்னாரு, ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொன்னாரு. அதற்கு பிறகு நடைபெற்ற 2021 தேர்தலையும் திமுக வெற்றி பெறுகிறது. 2024 கூட்டணியா இருக்கக்கூடிய திரு ரவிக்குமாரும் 7000 வாக்குகள் கூடுதலா அந்த தொகுதி இப்ப வந்த முடிவுகள்ல இருந்து நமக்கு தெரிய வருது. பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் முரளிசங்கர் 32,198, அதிமுக வேட்பாளர் பாக்யராஜ் 65,365, திரு ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் 72,188. அப்ப இதை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க, சொல்லியும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்க பக்கம் நிக்கல அப்படின்னா இப்ப திமுக சொல்றதை தான் நம்ம ஏத்துக்க முடியும். அதை எப்படி நீங்க சொல்லுவீங்க?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு இஷ்யூ பேஸ்ல ஒரு ஒரு கால சூழ்நிலையும் நடக்கும். அப்படி பாத்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தர்மபுரி தொகுதியில மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வாங்கிய வாக்குகள் 4,70,000 வாக்குகள்.
ம் ம்
இன்னைக்கு அண்ணா திமுக கிட்டத்தட்ட 2,60,000 வாங்குறாங்க, நாங்க 4,12,000 வாங்குறோம்.
ம்
அப்ப ஓட் டிரான்ஸ்பர்ன்ற ஒரு சூழ்நிலை, கூட்டணின்னு செல்லும் பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை, தனித்து நிற்கும் போது இருக்கக்கூடிய மக்கள் வரவேற்பு, இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த தேர்தல் யுக்தி என்பது இருக்கும். எல்லாரும் எங்களை ஜாதி கட்சி ஜாதி கட்சி ஜாதி கட்சின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஏன் எங்களை ஜாதி கட்சின்னு சொல்றாங்க? இந்த வன்னிய மக்களுக்கு தேவையான இடஒதுக்கீடு உரிமை, அந்த மக்களுக்கு தேவையான போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கிற காரணத்தினாலதான், இடஒதுக்கீடு போராட்டம் சமூக நீதி போராட்டத்தை முன்னெடுக்கின்ற காரணத்தினாலதான் எங்க மேல திட்டமிட்டு இந்த பழியை சுமத்துறாங்க. அந்த பழியை வந்து இன்னைக்கு நாங்க சுமந்துகிட்டு இருக்கிறோம்னா யாருக்காக சுமந்துட்டு இருக்கிறோமோ அந்த மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இல்ல, நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளே அது பிரதிபலிக்கல திரு கணேஷ்குமார். உங்களுக்கே வருத்தத்திற்குரிய செய்தி தான். மாநில கட்சியின் அங்கீகாரம் பாட்டாளி மக்கள் கட்சி இழந்திருக்கு. நீங்க வலுவாய் இருந்து ரொம்ப நம்பிக்கையோடு களம் கண்டீங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு சாதகமா இல்லையே, எப்படி அடுத்த ஒரு மாசத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கும்னு எப்படி நம்புறீங்க?
நாங்க வந்து இன்னைக்கு ஒண்ணும் இழந்துடல. எங்களுடைய மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை ஏதோ இந்த தேர்தலில் தான் நாங்க இழந்துட்டா மாதிரி நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இல்ல.
ரைட் ரைட். ம் ம்
நாங்க ஒவ்வொரு முயற்சியும் ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸாக வருவதற்கான முயற்சி, விதவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
ம்
அது ஏதாவது ஒரு காலகட்டத்துல நிச்சயமாக இந்த மக்கள் எங்களை புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்க களம் காண்றோம்.
ம்
இன்னைக்கு புரிஞ்சு கொள்ளாம இருக்கலாம், நாளைக்கு புரிந்து கொள்ளலாம். ஒரு ஒரு தேர்தலையும் மாறும், ஒரு ஒரு தேர்தலையும் அதனுடைய சூழ்நிலைகள் மாறும்.
ம் ம்
இந்த தோல்வியினுடைய தாக்கம் கூட அந்த மக்கள் மனசுல இருக்கலாம்.
ம்
அந்த மக்கள் பெரும் ஆதரவு தெரிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த இடைத்தேர்தலில் எங்களுக்கு அமையலாம்.
ம் ம்
ஒரு ஒரு தேர்தலையும் மாறும். இந்த மக்கள் வந்து மக்கள் தான் வந்து கடைசியா தீர்ப்பளிக்கக்கூடியவர்கள்.
ம்.
அவர்களை அணுகுவதுதான் சரியான முறையாக இருக்கும். அதுல 100% நாங்க அணுகுவோம். எங்களுடைய பிரச்சார யுக்திகள் மாறும், எங்களுடைய பிரச்சார வியூகங்கள் மாறும்.
சரி, நீங்க ம் ம் ம்
இது இடைத்தேர்தல் என்று சொல்வதனால ஒவ்வொரு கிராமத்திலையும் நாங்கள் நேரடியாக சென்று பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்பு எங்கள் பொறுப்பாளர்களுக்கு கிடைக்கும்.
ம்
100% நாங்க வெற்றி பெறுவதற்கான, ஏன்னா 20 நாள் தான் அந்த தேர்தல் எல்லாம் இருந்தது. எங்களுடைய கருத்துக்களை கிராமத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் நாங்க பின்னடைஞ்சிட்டோன்றது நாங்களே வந்து சுய பரிசோதனை செய்துக்கிறோம்.
எஸ். ம்
அது ஒரு எங்களுடைய மாற்றத்தை இந்த தேர்தல் இருந்து ஆரம்பிக்கலாம் இல்லையா?
ம் ரைட். இல்லை, ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து திமுக நாடகம் ஆடுகிறது, நாங்கள் அதை அம்பலப்படுத்துவோம்னு சொல்றீங்க. அதாவது சமூக நீதி, பெரியார் வழி வந்த கொள்கைகளை எல்லாம் பேசிட்டு வன்னியருக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்கல, திட்டமிட்டு நாடகம் ஆடுகிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை வலியுறுத்துறீங்க. நீங்க எப்படி சொல்லும் போது திமுகவோ குறிப்பா திரு ஸ்டாலின் அவர்களோ உங்க மேல ஒரு எதிர் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல. இப்ப சமூக நீதி சாதிவாரி கணக்கெடுப்புல ரொம்ப உறுதியா இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அதை முற்றுமுழுதா எதிர்க்கக்கூடிய பாஜகவோட சேர்ந்து பயணிக்கும் போது அது இரட்டை வேடம், அது ஒரு முரணா இல்லையான்னு உங்களை நோக்கி விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, அதையும் மக்கள் எப்படி பார்ப்பாங்க, ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதை வந்து நாங்க கடந்த தேர்தலிலேயே நாடாளுமன்ற கூட்டணி வைக்கும் போதே வந்து தெளிவுபடுத்திட்டோம்.
ம்
ஏதோ இன்னைக்கு வந்து சமூக நீதிக்கு பாஜக மட்டும்தான் எதிரி, congress ரொம்ப ஆதரவாக இருக்கும்போது நாங்க ரெண்டு பேரையும் ஒரே தட்டுல தான் வச்சு பார்க்கிறோம்.
ம்
எங்களுடைய பலம் கூடும் பொழுது எங்களுடைய அழுத்தத்தை கொடுத்து நாங்கள் வந்து அதை சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நாங்க செய்யலாம் அப்படின்னு. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, திமுக இத்தனை ஆண்டு காலம் ஆண்டுச்சு, எத்தனை இடஒதுக்கீடு அவங்க தானா வந்து கொடுத்துட்டாங்க?
ம் ம் ம்
89ல பாட்டாளி மக்கள் கட்சி போராடி 21 உயிர்களை தியாகம் செய்த பிறகுதான் எம்பிசி என்ற இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அன்னைக்கு அவங்க ஒன்றும் தானா முன் வந்து கொடுத்துடல.
ம்
முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கான போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி போராடிய பிறகுதான் அவங்க கொடுத்தாங்க.
சரி. ம் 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 ம்
அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு என்பது என்று தானா முன் வந்து கொடுத்துடல.
ம்
எல்லாமே நாங்க போராட்டத்தை முன்னெடுத்து நாங்கள் போராடி எங்களுடைய தியாகங்களை செய்த பிறகு வழங்கப்பட்டதுதான் அந்த இடஒதுக்கீடு.
ம் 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 ம்
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாங்க ஏன் விக்கிரவாண்டி எடுக்கிறோம்னா, இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தான் அவங்க சொன்னாங்க.
அதை நிறைவேற்றாதது என்பது அந்த மக்களுக்கு நன்று அறியும்.
ஓகே.
அந்த மக்கள் வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க அவ்வளவு சத்தியம் பண்ணியம் கூட 30,000 வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக கூட்டணியில பாமக அதிமுக கூட்டணியை தான் வெற்றி பெற வச்சாங்க. நாங்க இத்தனை தருவோம் போவோம் அப்படின்னு சொன்ன இடைத்தேர்தல்ல பிறகு, அதுக்கு பிறகு வந்த பொது தேர்தலில் ஒரு மாற்றம் வந்தது.
ம் ம் ரைட்.
அது ஒரு ஒரு தேர்தலுக்கும் அந்த இஷ்யூ பேஸ்ல மாறும். இன்னைக்கு தேர்தலில் எங்களோட பிரச்சாரம் எடுப்போம்.
ஆனா இந்த முறை நம்பிக்கையா இருக்கிறீங்க நீங்க.
100% நாங்க நம்பிக்கை இருக்கோம்.
ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் மட்டும், ஒன்று ஒரே ஒரு வார்த்தை தான்.
நன்றி நன்றி. சுருக்கமா இன்னும் ரெண்டு பேரும் முடிச்சிருங்க.
அதாவது நாங்கள் போராடி பெற்றோம்னு சொன்னார், எந்த சந்தேகமும் இல்லை. அவங்க போராடினாங்க. அந்த போராட்டத்தை அன்றைக்கு ஒடுக்கியது அதிமுக அரசு, எம்ஜிஆர் அவர்களுடைய அரசு. அன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த இடஒதுக்கீட்டை கலைஞர் வழங்கினார்.
ரைட்.
அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
நன்றி.
நாங்க இல்லைன்னு சொல்லலையே.
நாங்கள் அதை ஒடுக்கல அவங்கள.
இல்ல இல்ல
சரி, நன்றி நன்றி.
இல்லை, நீங்கள் மொத்தமாக சொன்னீங்க போராடி பெற்றோம்னு. உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றியது திமுக, கலைஞர்.
நாங்க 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 இல்ல இல்ல ஒரே அதான் அது ஒரே 100% ஒரே அதுல ஒரே ஒரு கிளாரிபிகேஷன் மட்டும் நாங்க
அதை மட்டும் தான் கிளாரிஃபை பண்ணுறேன், வேற எதையுமே மறுக்கல.
சுருக்கமா சுருக்கமா முடியும்.
ஒத்துக்கிறோம். 100% வழங்கியது திமுக தான். ஆனால் நாங்கள் கேட்டது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, நீங்கள் வழங்கியது 108 சாதிகளுக்கும் சேர்த்தகான இடஒதுக்கீடு.
இல்லை, அதில் பெரும்பாலும் பயன்பெற்றவர்கள் வன்னியர்கள்.
அதனாலதான் இன்னைக்கு நாங்க 10.5க்கு போராடுறோம்.
ஏன்னா மற்றவங்களாம் ரொம்ப சின்ன
இல்லைன்னா நாங்க 10.5
ரைட்.
சாதியினர், ரொம்ப
நன்றி நன்றி
அததான்.
குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ளவங்க.
நன்றி.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
அதில் ஏன்னா ஜாதி ரீதியாக இடஒதுக்கீடு வழங்குவதற்கு சட்டம் தடையாக இருந்ததால்
நீங்க
ம் சரி,
அதை வந்து பிற்படுத்தப்பட்டோர் என்கிற வரையறைக்குள்ளே கொண்டு வந்து அன்னைக்கு கொடுத்தோம் வந்து. ஆனால் அதில் பெரும்பகுதி அதில் வந்து பெனிஃபிஷரியாக இருந்தது வன்னியர்கள் தான்.
மகிழ்ச்சி.
அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே. முடியும் சுருக்கமா.
இதுக்கு மட்டும் ஒரே ஒரு கிளாரிபிகேஷன், ஒரே ஒரு கிளாரிபிகேஷன் மட்டும் சொல்லிக்கிறேன். அவர் சொன்னதை நான் ஏத்துக்கிறேன், நல்ல கருத்து, வரவேற்கிறோம்.
ம்
அப்ப இப்ப எப்படி நீங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை நாங்க நிறைவேற்றி தருவோம்னு உத்தரவாதம் கொடுத்தீங்க? இது சாதி ரீதியானது இல்லையா?
ஏன்னா அதற்கு
இதை தான் நாங்க ரெட்ட வேடம்னு சொல்றோம். இப்ப புரியுதுங்களா? நீங்க உங்களுடைய ரெட்ட வேடம் என்னன்றது இப்ப
சரி, நன்றி
பின்னால் வட இந்தியாவில் சில சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததை
புரியுதுங்களா?
நன்றி நன்றி நன்றி.
நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது.
வரேன் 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 வரேன்.
அதை தான் நாங்களும்
அந்த அடிப்படையில் இங்கும் செயல்படுத்த வேண்டும், சட்ட ரீதியான
ரைட்.
இதை தான் நாங்க அன்னைக்கு முன் வச்சோம்.
தடைகளை கடந்து அதை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். நாங்கள் தவறாக எதையுமே சொல்லவில்லை.
சரி, நன்றி திரு ரவீந்திர துரை சார்.
நானும் தவறா சொல்லல, இதை தான் நாங்க முன் வச்சோம் அன்னைக்கு.
ஓகே, வர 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 வர
நீங்க செய்யல, செய்ய
இன்னைக்கு எங்கள் கருத்து அதுதான்.
வர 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 திரு கணேஷ், நம்ம பேசுவோம்.
இன்னைக்கு எங்கள் கருத்து அதுதான்.
ரெண்டு பேரும் கருத்தை வாங்கிட்டு நான் வரேன்.
அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன முதற்கட்ட கருத்தை சொல்ல.